இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Datuk Seri அன்வாரிடம் வெளிப்படையாக மன்னிப்பு கோரினார் சனுசி. கெடா ஜித்ராவில் நடைபெற்ற மடானி ராயா நிகழ்ச்சியில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய மாநில மந்திரி புசார் சனுசி முகமன்னூர் டத்தோஸ்ரீ அன்வாரிடம் வெளிப்படையாக மன்னிப்பு கோரியது அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒற்றுமை அரசாங்கம் குறித்து தாம் எல்லை மீறி பேசியதை உணர்ந்து பிரதமரிடமும் அமைச்சர்களிடமும் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் உரையாற்றிய சனுசி கூறியுள்ளார். நாடு எதிர்பார்த்து காத்திருந்த தலைவராக டத்தோஸ்ரீ அன்வார் திகழ்கிறார். இதனை உணர்ந்த சனுசி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பது வரவேற்கக்கூடியதென அமானா கட்சியின் செயலாளர் ஃபைஸ் ஃபட்சில் கூறியுள்ளார். ஆனால் இந்த மன்னிப்பு வாய் வார்த்தையாக மட்டும் இருந்துவிடக் கூடாது. காரணம், மத்திய அரசாங்கம் கெடா மாநிலத்தை சமமான முறையில்தான் பார்க்கிறது. அம்மாநில மேம்பாட்டிற்கு மத்திய அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறது. இதனை சனுசி உணர்ந்துள்ளதன் வெளிப்படையாகத்தான் இந்த மன்னிப்பு அமைகிறது என நம்புவதாக ஃபைஸ் ஃபட்சில் கூறினார். தேர்தல் பிரச்சாரத்திற்கு அரசாங்க நிதி பயன்படுத்தப்பட்டதா? வேட்பாளர் மறுப்பு. கொலக்குபுபாரு இடைத்தேர்தல் பிரச்சாரத்திற்கு பக்கத்தான் ஹராப்பான் வேட்பாளர் அரசாங்க நிதியை பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளரான பாங் சொக்தாவ் இதனை மறுத்துள்ளார். முறையாக சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஒற்றுமை அரசாங்கம் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் சொன்னார். எதிர்க்கட்சியினர் வாய்க்கு வந்தபடி பேசுவார்கள், ஆனால் எந்த இடத்திலும் விதிகள் மீறப்படவில்லை என இன்று காலை போலீஸ் பயிற்சி மையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாங் சொக்தாவ் கூறினார். முன்னதாக இந்த தேர்தலில் பக்கத்தான் ஹராப்பான் வெற்றி பெற்றால் தேர்தல் நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போடப்படும் என பெரிக்காத்தான் நேஷனலின் துணைச் செயலாளர் தைக்குடின் அசான் கூறியிருந்தார். காரணம், ஒற்றுமை அரசாங்கம் தேர்தலுக்கு முன்பும் பிரச்சார நேரத்திலும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியுள்ளது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டு மையங்களில் முன்கூட்டிய வாக்களிப்பு தொடங்கியது. கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான முன்கூட்டியே வாக்களிக்கும் நடவடிக்கை இன்று காலை தொடங்கி இரண்டு மையங்களில் நடைபெற்று வருகிறது. காலை 8 மணி தொடங்கி ரெஜிமெண்ட் செம்போயான் டிவிஷன் 4 மற்றும் போலீஸ் பயிற்சி மையத்தின் பல்நோக்கு மண்டபம் ஆகிய இரு இடங்களில் வாக்களிப்பு தொடங்கியது. இதில் 625 போலீஸ் அதிகாரிகள், 238 இராணுவ வீரர்கள் முன்கூட்டியே வாக்களித்து வருகின்றனர். இந்த இரு வாக்களிப்பு மையங்களும் மாலை 5 மணியளவில் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்களிப்பு சீராக நடைபெற தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அங்கு பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர்.
உதவித்தொகை வழங்கப்பட்ட டீசல் எண்ணெய் கடத்தல் முறியடிப்பு. உதவித்தொகை வழங்கப்பட்ட டீசல் எண்ணெய் கடத்தல் நடவடிக்கையை முறியடித்ததன் மூலம் 35,000 லிட்டர் மீட்கப்பட்டதாக உள்நாட்டு வாணிப வாழ்க்கை செலவின அமைச்சு தெரிவித்துள்ளது. மலாக்கா குரோபோங் எனும் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் செயல்பட்டு வந்த ஸ்டோர் ஒன்றில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் டேங்கி லோரி மூலம் வேறு மாநிலத்தில் இருந்து டீசலை ஏற்றி மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு செல்லும் கடத்தல் நடவடிக்கை வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக மாநில இயக்குநர் நுரினா ஜஃபார் கூறினார். இந்நடவடிக்கையில் உள்நாட்டைச் சேர்ந்த லோரி ஓட்டுநரும் ஸ்டோர் பணியாளருமான வெளிநாட்டு ஆடவரும் கைது செய்யப்பட்டனர். 35,000 லிட்டர் டீசல் எண்ணெயின் மதிப்பு 75,000 ரிங்கிட் ஆகும் என்றும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.